Hello friends, welcome to Tamil Bini vlog. இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் ஒரு வயல் இருக்குங்க. அந்த வயலில் வந்து நெல்லெல்லாம் வெட்டுறதுக்கு ரெடியாக இருந்துச்சு. அதனால வண்டியை வச்சு இப்போ எல்லாத்தையும் வெட்டிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. ஆனால் இந்த வண்டியெல்லாம் ஃபஸ்ட்டே வந்துருச்சுங்க. ஆனால் இந்த வண்டியை பார்க்கும்போது தான் நம்மளுக்கு தோணுது, எப்படிடா இப்படியெல்லாம் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்கன்னு. கரெக்டாக அந்த நெல் எடுத்து கரெக்டாக அந்த வண்டியிலே ஒரு டேங்கு மாதிரி இருக்குங்க. டேங்கில் அந்த நெல் எடுத்து போடுது, கீழே அந்த வைக்கோல் எடுத்து போடுது. இங்கே ஒரு 3 நாளாக டெய்லி நல்ல மழை பெய்யுதுங்க. அதனால தான் ஒரே சகதியாக இருக்குது. அந்த வண்டியில் நார்மல் டயர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த மண்ணுக்குள்ளே புதஞ்சிரும். ஆனால் இது வந்து நல்ல பீரங்கி வண்டியோட வீல் தாங்க இருக்குது. அந்த செயின் மாதிரி இருக்கும்ல வீலு, அதனால வீலு வந்து அந்த சகதிக்குள்ளே புதையாது. அதனால அவங்களும் கரெக்டாக வெட்டிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. பாருங்களேன் எவ்வளோ அழகாக வெட்டிட்டு வருதுன்னு. நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் போக மாட்டேக்கு. அதனால் இதை நான் இந்த வண்டி வெட்டுறதை கொஞ்சம் பார்த்துட்ருக்கேன். சரி, உங்களுக்கும் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒருவேளை நம்ம வீடியோ வந்து ஜப்பான், ஆஸ்திரேலியா இந்த மாதிரி ஏரியாவிலேருந்து பார்த்தா நம்ம இதெல்லாம் வந்து தெரியாதுல்ல. அதனால் அவங்களும் பார்க்கட்டும்னு தான் இந்த ஒரு வீடியோ. அதனால் நீங்களாம் பார்த்துக்கிட்டு இதெல்லாம் எங்களுக்கே தெரியும்னா சொல்லப்படாது. முன்னாடிலாம் இதை வந்து ஆள் வச்சு தாங்க வெட்டுவாங்க. ஒரு 10-15 பேர் வந்து காலையில் வந்தாங்கன்னா சாயங்காலங்குள்ளே எல்லாத்தையும் வெட்டி எடுத்து கொண்டு போயிடுவாங்க. ஆனால் அவங்க எல்லாருக்கும் வந்து சம்பளம் போடணும். அதுக்கு பதிலாக இந்த வண்டியை கூப்பிட்டு மொத்தமாகவே வெட்டி போட்டிருக்காங்க. இந்த வண்டியால் அந்த 10-15 பேருக்கு ஒரு வேலையே போச்சு. என்ன பண்ணுறது? இந்த வண்டி கண்டுபிடிச்சதில் ஒரு நல்லதும் இருக்குது, ஒரு கெட்டதும் இருக்குது. பரவாயில்ல, எல்லாமே நம்ம நல்லதுக்குன்னு நினச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வெட்டிட்டு போயிட்டுருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய் பாய் பாய்.